வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் நாளை கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இரட்டை இலை தொடர்பாக வருகின்ற 19ஆம் தேதி எழுத்துப்பூர்வ விளக்கம் அளிக்க EPS அவர்கள் மற்றும் OPS அவர்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. முன்னாள் முதல்வர் SM Krishna அவர்கள் காலமானதை அடுத்து கர்நாடகா மாநிலத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மகா தீப திருவிழாவை ஒட்டி வருகின்ற 13ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். 2 நாட்கள் சட்டப்பேரவை நடைபெற்று வந்த நிலையில் இன்று தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்து சபாநாயகர் அப்பாவு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சாத்தனூர் அணையில் நீர் திறக்கப்படும் என்று 5 முறை எச்சரிக்கை விடுத்த பின்னரே தண்ணீர் திறக்கப்பட்டது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் இந்த நிதியாண்டிற்கு 3531 கோடிக்கான முதல் துணை பட்ஜெட்டை நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தாக்கல் செய்தார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் இந்த ஆண்டு திட்டமிட்டபடி தீபம் ஏற்றப்படும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் விளக்கமளித்துள்ளார். மதுரை விமான நிலையத்திற்கு வந்து செல்லும் விமானங்கள் மீது லேசர் லைட் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்பட இருக்கும் நிலையில் 25 தற்காலிக பேருந்து நிலையம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாநகர போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 600 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 57,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 4 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 104 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. 48வது புத்தக கண்காட்சி சென்னை நந்தனம் OMCA மைதானத்தில் வருகின்ற 27ஆம் தேதி முதல் ஜனவரி 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் குரூப் 1 முதன்மை தேர்வானது இன்று முதல் வருகின்ற 13ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை தீபத் திருவிழாவை முன்னிட்டு 10,109 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. மத்திய வருவாய்த்துறை செயலராக உள்ள சஞ்சய் மல்ஹோத்ரா அவர்களை மத்திய ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநராக மத்திய அரசு நியமித்துள்ளது. சென்னையில் 309 கோடியில் முடிவுற்ற திட்டப்பணிகள் மற்றும் 17 புதிய திட்டப்பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை தீப திருவிழாவை ஒட்டி வருகின்ற டிசம்பர் 13ஆம் தேதி திருச்சி வேலூருக்கு இடையே சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மருதமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நேற்று நடைபெற்றது. மேலும் 66 லட்சம் ரூபாய் பணம், 150 கிராம் தங்கம், 5 கிலோ வெள்ளி ஆகியவை பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாகையிலிருந்து காங்கேசன் துறைமுகத்திற்கு அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் மேலும் ஒரு பயணிகள் கப்பல் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி அவர்களின் பிறந்தநாளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எக்ஸ் தளத்தில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் சுவாமி கோவில் கார்த்திகை தீப திருவிழாவின் மகா தேரோட்டம் இன்று நடைபெற உள்ளது. பூந்தமல்லி போரூர் இடையிலான மெட்ரோ ரயில் பணிகள் 90% நிறைவு பெற்றதாக மெட்ரோ ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வடசென்னை அனல் மின் நிலையத்தில் ஆண்டு பராமரிப்பு பணிக்காக 600 மெகாவாட் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவின் 7ஆம் நாள் உற்சவ தேரோட்டம் இன்று நடைபெறுவதை ஒட்டி மாட வீதியில் பைக் மற்றும் 4 சக்கர வாகனங்கள் நிறுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு விழாவை ஒட்டி சட்டமன்ற நாயகர் கலைஞர் என்ற சிறப்பு மலரை வெளியிட்டார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கும் முயற்சிக்கு எதிரான தனி தீர்மானம் அதிமுக உள்ளிட்ட கட்சிகளின் ஆதரவுடன் சட்டப்பேரவையில் நிறைவேறியது. இந்தியா கூட்டணிக்கு தலைமை ஏற்க தயார் என்று மம்தா பானர்ஜி அவர்கள் கூறிய நிலையில் அவருக்கு சரத்பவார், உதய் we Singh, MP Supriya Sule ஆகியோர் ஆதரவு தெரிவித்துள்ளனர். சென்னை கிளாம்பாக்கம் அருகே முடிச்சூரில் 42 கோடி ரூபாயில் அமைக்கப்பட்டுள்ள ஆம்னி பேருந்து நிறுத்துமிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். விஸ்வகர்மா திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு நாளும் தமிழ்நாட்டில் நிறைவேற்ற மாட்டார் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.